ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா திருவல்லிக்கேணியில் இருக்க பார்த்தசாரதி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால சொர்க்கவாசல் திறக்கிற சாமி கும்பிட தான் வந்தோம். இன்றைக்கி பயங்கர கூட்டம். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக கோயிலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தசாரதி கோயில் கதையை பார்ப்போமா? சரியா? இது வந்து என்ட்ரன்ஸ். எல்லாம் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி கூட்டம் வர்றதுனால எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு விடியகாலம் ஒரு மணிக்கு வந்துட்டு காலையில் ஒம்பது மணிக்கு தான் வெளியே வந்தாங்களாம். அந்தளவுக்கு கூட்டம் சாமி பார்க்க. ஏன்னா அப்போ தானே சொர்க்கவாசல் நாலு மணிக்கு திறக்கும்ல, அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம். நம்மளுக்கெல்லாம் அந்த கூட்டத்தில் விடிய காலம் எழும்பி வர முடியாது. நான் ஒரு மூன்றரைக்கு போல் தான் வந்தேன். நான் வரும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். இது வந்து தான் என்ட்ரன்ஸ் நம்ம பார்த்தசாரதி கோயில். பேக் சைடும் இருக்குது, நாலு பக்கமும் இருக்குது, எப்படியும் வரலாம். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நல்லா அங்கங்கே கம்பு கட்டி போட்டுருவாங்க. ஏன்னா நெருக்கடியாக வரும்ல, லைன் படி தான் போகலாம். அதனால் ஃப்ரீயாக ஃப்ரீயாக போகலாம், நெருக்கடி இல்லாமல் கூட்டம் இல்லாமல் போகலாம். நம்ம இந்த கோவில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோவிலும் ஒன்று. பார்த்தான்னா அர்ஜுனன், சாரதின்னா தேரோட்டி. அர்ஜுனன் தேரை ஓட்டும் பெருமாள் சாரதி. இந்த கோயிலில் மட்டும்தான் பெருமாள் வந்து மீசையோடு இருப்பார். அது நின்ன கோலத்தில். எல்லா கோ எல்லா பெருமாளும் படுத்து கிடந்து அதுக்கு ஒரு மாதிரி சாஞ்சிக்கிட்டு அப்படி தான் இருப்பாங்க. இங்கே மட்டும் மீசையோடு நின்றுக்கிட்டு கோலம் தான் மக்களுக்கு கொடுப்பாரு. ஆனால் ஒரு பத்து நாள் மட்டும் மீசை இல்லாமல் கு இது பண்ணுவார். அன்றைக்கி நான் வந்து சண்டே மீசை இல்லாமல் பார்க்கணுன்ட்டு வந்தேன்ல, அது பார்க்க அவ்வளோ கூட்டம் வருவாங்க. இந்த பெருமாள் கோயில் மட்டும் மீசையோடு தான் இருப்பார். நம்ம திருப்பதிக்கு அடுத்தால நம்ம திருவல்லிக்கேணி பெருமாள் கோயில் தான் ரொம்ப ஃபேமஸ், பார்த்தசாரதி கோயில். நீங்கள் வராதவங்க ஒரு தடவை இங்கே வந்துட்டு போங்க, அவ்வளோ நல்லதான். அது நம்பிக்கையாக இருக்கவங்க சொல்கிறவங்க சொல்கிறாங்க. நீங்களும் தான் வந்து பாருங்களேன். லைன் லைனில் இருக்கிறவங்களுக்கு தண்ணி, ஆரஞ்சு பழம் எல்லாம் கொடுத்தாங்க. இங்கே வந்து ராமர், நரசிம்மர், ரங்கநாதர், கிருஷ்ணர் இப்படி தனித்தனி பிரகாரம் இருக்குது நம்ம சாமி கும்பிட்றதுக்கு. நரசிம்மர் ரொம்ப ஃபேமஸானது. நம்ம என்ன நினைக்கிறோமோ நரசிம்மர் நடத்தி காமிப்பார். நம்ம கல்யாணம், நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா இங்கே வந்து கும்பிட சொல்லியிருக்காங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து கும்பிடன்னு சொல்லியிருக்காங்க. ஒம்பது சனிக்கிழமை பார்க்கலாம். ஒம்பது சனிக்கிழமை வந்து கும்பிட்டு பார்ப்போம். நம்ம நம்பிக்கை தானே கடவுள் பக்தி. இதுதான் நம்ம என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே போகிறோம். அவங்க எல்லோரும் பார்த்துட்டு வெளியே வராங்க. நம்ம இப்போ தான் உள்ளே போகிறோம். சரி, யாரெல்லாம் பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணலாம், பார்க்கலாம்.
அது மாதிரி புரட்டாசி மாதம் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் நம்ம பார்த்தசாரதி கோயில். ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து நாள் திருவிழா, அது மாதிரி உரி அடிக்கிறது எல்லா ஃபங்க்ஷனும் இருக்கும். தேரோட்டம், அது மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப இதாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். பெருமாளுக்கு உகந்த நாளில் இங்கே வர முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இங்கே புளியோதரை கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் புளியோதரை அடிச்சிக்க முடியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு விளையாடுறாங்க. எனக்கு பார்க்க இந்த வாட்டி கொஞ்சம் நான் வந்த டைம் மற்ற டைம் எப்படியோ தெரில, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. போன வருஷம்லாம் பயங்கர கூட்டமாக இருந்தது நான் வந்த டைம். இதே டைமுக்கு தான் வந்தேன். போன வருஷம் ரொம்ப கூட்டமாக தெரிஞ்சிச்சு. இந்த வருஷம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சிச்சு, ஏன்னு தெரில. காலையில் எல்லோரும் வந்துட்டு போயிட்டாங்களோ என்னமோ தெரில. காலையில் தான் செம்ம கூட்டம், நமக்கு அந்த கூட்டத்தில் வர முடியாது. இதான் கொடி மரம், எல்லோரும் இங்கே விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றிட்டு தான் நம்ம அப்படியே லைனில் தான் உள்ளே போகணும். ஆனால் நல்லா லைன், போலீஸ் பாதுகாப்பு நல்லா இருந்துச்சு. ஏன்னா இடையில பூந்து போவாங்கள்ல, அவங்களாம் சத்தம் போட்டுட்டு போலீஸ் காவல் நல்லா இருந்துச்சு. இதுதான் கொடி மரம். லைனாக வாங்க. ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, எல்லோரும் எடுக்க தான் செஞ்சாங்க. அதோ தெரியுதா சொர்க்கவாசல், அந்த சொர்க்கவாசல் இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கும். நீங்கள் பார்க்காதவங்க கூட இன்றைக்கி வர முடியாதவங்க இன்னும் பத்து நாளுக்கு வர இருக்கும். பார்த்தசாரதி கோயில் வந்து சொர்க்கவாசலை பார்த்துட்டு போங்க. அது அந்த சைடு தான் சொர்க்கவாசல். இது வந்து நம்ம நேராக பெருமாள் பார்க்க போகிறதுக்கு என்ட்ரன்ஸ். அது வரை தான் ஃபோன் அலோடு, அது வரை not allowed. அதனால் உள்ளே வர எடு எடுத்தோம். அது நேராக நிற்பார் நம்ம சாரதி ஐயா பார்த்தசாரதி. இப்போ வராதவங்க இன்னும் பத்து நாள் இருக்கும் சொர்க்கவாசல். நீங்கள் வந்து சாயந்தரம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வாங்க, பூஜை நடக்குமா, சூப்பராக இருக்குமா. அதான் சொர்க்க. நான் சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளே எடுக்கக்கூடாதுனாங்களா, அப்படி நாங்கள் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இது வந்து இது வந்து உள்ளே போகிற பாதை, இந்த நிற்காங்கல்ல உள்ளே போகிற பாதை, இது வந்து வெளியே போகிற பாதை. இந்த கதவு வந்து நம்ம சொர்க்கவாசல் திறப்பன்னைக்கு மட்டும்தான் திறப்பாங்க, மற்ற நாள்லாம் மூடி தான் இருக்கும். இங்கேயும் ஃபுல்லாக ஐயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க திருவல்லிக்கேணி சுற்றி. நம்ம சொர்க்கவாசலை தொட்டு மணியெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. நல்லா மேலே காய் காய்கறி பழம் கனிகள் கனிகள் காயெல்லாம் இல்லை, கனிகள் எல்லாம் போட்டிருந்து பார்த்துக்கோங்க, கும்பிட்டுக்கோங்க. சொர்க்கவாசல் பார்க்காதவங்க திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சொர்க்கவாசல் பார்த்துக்கோங்க.
போன வருஷமே வீடியோ போட்டேன், ஃபுல் வீடியோ. என் வீடியோ எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணால் தான் நிறைய குறைகள்லாம் தெரியும். சொர்க்கம் வாசல் எல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு தான் போகணும். பரமபதம் வாசல். ஆனால் இன்றைக்கி மட்டும் இன்னும் பத்து நாள் இருக்கும். வராதவங்க பத்து நாள் இருக்கும், வந்து சாமி கும்பிட்டு போங்க. பரமபத வாசல். இந்த வாசல் வழியாக தான் மூலவரை தூக்கி காலையில் இங்கே கொண்டு வச்சுருப்பாங்க. அது காமிக்கிறேன் பாருங்கள். அது நம்ம என்னாலும் போகிற வாசல். அந்த வாசல் நம்ம என்னாலும் போகிற வாசல். இது வந்து இங்கே இந்த மூலவர் இங்கே கொண்டு வச்சாச்சு. சொர்க்க வாசல் திறக்கும் போது இவங்கள தான் கூ கூட்டு கொண்டு இங்கே கொண்டு வச்சுருவாங்க. ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு டெய்லி சாயந்தரம் பூஜை நடக்கும். இன்றைக்கி பார்க்காதவங்க இனி வந்து பார்த்துக்கலாம். இங்கே தான் வந்து பூஜை நடக்கும், இங்கே வச்சு தான். பார்க்காதவங்களும் பார்த்துக்கிடுங்க. நம்ம சாரதி பார்த்தசாரதி ஐயாவை போலீஸு வீடியோ ஃபோட்டோ எடுக்கல, சீக்கிரம் எடுத்துகிட்டு போங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அவங்களும் பாவம் தானே, எவ்வளோ நேரம் தான் சொல்லுவாங்க. ஓரளவு நானும் எடுத்து முடிச்சிட்டேன். பார்த்துக்கோங்க சொர்க்க வாசலை திரும்ப ஒருக்கா காமிக்கிறேன். பரமபத வாசல் தொட்டு கும் கும்பிட்டுக்கோங்க. இப்போ வெளியே வந்தாச்சு, வாசல் வழியாக. ஃபோட்டோ தான் நான் எடுக்கலை, தனியாக போனேன், அதனால் ஃபோட்டோ எடுக்க ஆள் இல்லை. நம்ம வெளியே வந்தாச்சு, சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இது வந்து வெளியே வர்ற பாதை. வெளியே வர்றவங்களுக்கு போலீஸ்காரங்க லட்டு கொடுத்தாங்க. தண்ணி பாட்டில் அந்த பக்கம் கொடுத்தாங்களே, இங்கே வந்து இந்த பக்கம் லட்டு கொடுத்தாங்க. நம்ம வந்து உள்ளே போகிறவங்க, நான் வெளியே வந்துட்டு உள்ளே போகிறவங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் நைட்டு ரொம்ப கூட்டமாக வந்துடுச்சு, வெளியே வந்தாச்சு. திருவில்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் எல்லோரும் பார்த்துட்டிங்களா? பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்ததுன்னா லை கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
யாரெல்லாம் நல்லா சாமி பார்த்தீங்க? நல்லா எடுத்திருந்தேன்னா வீடியோ நல்லா போட்டேன்னா. இந்த பக்கம் பிரசாதம் பிரசாதம்னு அன்னதானம் மாதிரி மத்தியானம் சாப்பாடு போட்டாங்க போல். இப்போ வந்து இட்லியும் இடியாப்பமும் கொடுத்தாங்க. இட்லி நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. சாமி கும்பிட்டு வந்து இங்கே இட்லி சாப்பிட்டு தான் போனோம். சரி, அடுத்தடுத்த வீடியோலாம் போடுவேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். காசாக பணமாக கொஞ்சம் அப்படி பார்த்து விடுங்க. அதே மாதிரி லைக் போடுங்க. பார்த்தசாரதி கம்பெனி எல்லோரும் கொஞ்சம் கும்பிட்டுக்கோங்க. இது வந்து எல்இடி டிவி வச்சுருந்து அங்கே நிறைய பேர் கூட்டம் வந்துட்டு வராமல் இருப்பாங்கள்ல, அதனால எல்இடி டிவி டிவியில் பார்க்குற மாதிரி வச்சுருந்து வெளியே. இதான் மூலவர். பார்த்தாச்சு. பார்த்தீங்களா, அந்த அர்ஜுனன் தேரை ஒட்டின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா பார்த்தசாரதி. அதனால் அந்த இதுவும் வச்சுருக்கோம், அதை வச்சுருக்கலாம். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.